மாலை வேளையில் குதிரை வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளி, எப்படி ஒரு குதிரை வேகமாக இருக்குமோ அதுபோல நாமும் வேகமாக செயல்படுவதற்கு, சுறுசுறுப்பாக இருப்பதற்காகவே பகவான் எல்லோருக்கும் அவரவர் வேலைகளை ஞாபகப்படுத்த அவன் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி சேவை சாதிக்கிறான். நாம் இரண்டு விதமாக இருக்கிறோம். சில மனிதர்கள் இறைவனை மட்டுமே நம்பி தன் வேலைகளை சிரமப்பட்டு செய்யாமல் இருப்பார்கள். சிலர் தன் உழைப்பை மட்டுமே நம்பி தன் வேலையை செய்து கொண்டே இருப்பார்கள். தெய்வ அனுகிரகம் ஒன்று, பௌருஷம் ஒன்று. அதிர்ஷ்டமான தெய்வ பலம் புஷ்பம் போல நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய முயற்சி, நாம் சேமித்திருக்கின்ற பணம் போல நமக்கு அந்த முயற்சி கண்ணெதிரே தெரியக்கூடிய பலனாக இருக்கிறது. இந்த புஷ்பம் சேர்ந்துதான் அந்த பகவானுடைய திருவருள், கண்ணுக்கு தெரியாத திருவருள் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து சேரும். நமக்கு உதவுபவர்கள் யார் மூலமாகவாவது பகவான் நாம் மேற்கொள்கின்ற எல்லா விதமான முயற்சிகளிலும் நமக்கு வெற்றியை தருவான். முயற்சி திருவினையாக்கும் என்றபடி நம்முடைய முயற்சியில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். துரியோதனன் இறைவனை நம்பாமல் தன் முயற்சியை மட்டுமே நம்பினான். தர்மராஜன் இறைவனை மட்டுமே நம்பினான், முயற்சி பெரிதாக மேற்கொள்ளவில்லை. பகவத்கீதையிலே பகவான் அர்ஜுனனுக்கு முயற்சி செய், கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்றான். அந்த வகையில் பகவான் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி நமக்கும் கடமையை ஞாபகப்படுத்துகிறான் என்று நாம் கொண்டு அந்த குதிரை வாகனத்தில் எழுந்தருளிக்கின்ற பெருமாளை சேவித்து தொடர்ந்து நாம் எல்லோரும் அவரவர் இந்த உலகத்திலே வாழ்க்கையிலே நமக்கு இருக்கின்ற கடமைகளை எல்லாம் தொடர்ந்து சிறப்பாக நிறைவேற்ற பகவானுடைய திருவருளை பிரார்த்திப்போம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற பகவானை பிரார்த்திக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய.